மிதுன ராசிக்குரிய சூரிய பெயர்ச்சி பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். மிதுன ராசியை பொறுத்தவரை ராசியிலே அமர்ந்திருந்த சூரிய பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு செல்கின்றார். பொதுவாக மிதுன ராசியிலே சூரியன் அமர்ந்திருக்கின்ற பொழுது அது ஆனி மாதம். அவ்வாறு உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடம் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற பொழுது அது ஆடி மாதம். சூரியனை அடிப்படையாக கொண்டே தமிழ் மாதங்கள் அமைந்திருக்கின்றது. கடகத்தில் அமர்ந்திருக்கின்ற இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு எப்படி பலாபலன்களை கொடுக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம், அதுதான் கடகராசி. அவ்விடத்தில் சூரியன் உஷ்ணத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் அமர்ந்திருக்கின்றார். வார்த்தையிலே நிதானம் வேண்டும். பொதுவாக சூரியனோடு இன்னொரு கிரகம் சேர்க்கை பெறுகின்ற பொழுது அது ஒரு யோகத்தை தரும். இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரை சூரியனோடு உங்கள் ராசியாதிபதியான புதன் இரண்டாம் இடத்தில் சேர்க்கை பெறுவார் ஆகஸ்ட் 11 வரை. இந்த ஆடி மாதம் என்று பார்க்கின்ற பொழுது ஜூலை 16 முதல் ஆகஸ்ட் 17 வரை. எனவே ஆகஸ்ட் 11 வரை சூரியன் புதன் சேர்க்கை இரண்டாம் இடம் கடக ராசியிலே அமர்ந்திருக்கிறது. அது புதன் ஆதித்ய யோகம் என்கின்ற யோகத்தை தரக்கூடியது. அது பலமான யோகம். அது இரண்டாம் இடம் தனஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் அமர்ந்திருக்கின்றது. எனவே முதல் ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதும் சூரியன் புதன் சேர்க்கை இரண்டாம் இடத்தில் இருப்பதினால் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை சமூகத்தில் உயரும், தன லாபம் அதிகரிக்கும். புதன் ஆதித்ய யோகம் என்பது தன யோகத்தை கொடுக்கக்கூடியது. அறிவாற்றல் அதிகரிக்கும், செயல் திறன் அதிகரிக்கும். ஏனென்றால் சூரியன் புதன் சேர்க்கை பெறுகின்ற போது வேகமாக முடிவுகளை எடுப்பீர்கள். அதே சமயத்தில் புத்திசாலித்தனமான செயல்களும் இருக்கும். புதன் அறிவை குறிக்கக்கூடியவர், புதன் வித்தையை குறிக்கக்கூடியவர், சூரியனோ அதனுடைய அதிகாரத்தை குறிக்கக்கூடிய ஆத்ம பலத்தை கொடுக்கக்கூடியவர். சூரியன் ஆத்மகாரகன். ஆகையால் இரண்டாம் இடத்தில் சூரியன் புதன் சேர்க்கை உங்களுக்கு ஏற்படுவதனால் புதன் ஆதித்ய யோகம் பலமாக அமைவதனால் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்கிறது. அதே சமயத்தில் வார்த்தையிலே கொஞ்சம் கவனம். சற்றென்று வார்த்தைகளை விட்டுவிட்டு மற்றவர்களை கடிந்து கொள்வீர்கள், அது மட்டும் வேண்டாம். மற்றபடி தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை வரவுகள் மிக சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி தைரிய வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதிய சிம்மாதிபதியான சூரிய பகவான் இரண்டிலே அமர்வதும் உங்கள் ராசிக்கு அதிபதியான புதனோடு சேர்க்கை பெறுவதனால் பொருளாதார முன்னேற்றம் தொழில் வியாபாரத்தில் மிக மிகப்பெரியவே அதிகரிக்கும். வரவுகள் சிறப்பாக இருக்கும். ராசியிலே குரு அமர்ந்திருப்பதனால் சில முடிவுகள் எடுக்கின்ற பொழுது தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை இருக்கும். இருந்தாலும் இந்த சூரியன் புதன் சேர்க்கை என்கின்ற அமைப்பு அவற்றை தகர்த்தெறிந்து உங்களுடைய வார்த்தையிலே தெளிவும் உற்சாகமும் இருக்கும். சுறுசுறுப்பாக இயங்குவீர்கள்.
அடுத்ததாக உத்தியோகம், உயர் அதிகாரிகள் நட்புறவு சிறப்பாக இருக்கும். பத்தில் அமர்ந்திருக்கின்ற சூரியனுக்கு கோணத்தில் பத்தில் அமர்ந்திருக்கின்ற சனிக்கு கோணத்தில் சூரியன் இருப்பதனால் உங்களுடைய உழைப்புக்குரிய அங்கீகாரங்கள் உத்தியோகத்தில் கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் பாராட்டுகளை பெறுவீர்கள். ஆகையால் இந்த நேரத்தில் உங்களுடைய செயல்கள் இந்த ஆடி மாதம் முழுவதும் மிக மிக சிறப்பாக இருப்பதினால் வெற்றிகளையும் மேன்மைகளையும் பெறுவார்கள். இருப்பினும் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். ஆகையால் குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், பொறுமை காட்ட வேண்டும், அன்பை காட்ட வேண்டும். அது மட்டும் நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் வார்த்தையிலே கோபம் இல்லாமல். மற்றபடி உங்களுடைய முயற்சியிலே தொழில், வியாபார, உத்தியோகத்தில் ஏற்றத்தையும் வெற்றிகளையும் பெறுவீர்கள். நலம் பெறுக, வளம் பெறுக.